அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த வாரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வேலையில் முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டமான உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். நிதி வ வகையில் வந்து கொஞ்சம் நல்ல பொருளாதார வகையில் கொஞ்சம் நிலைத்தன்மையாக இருக்கும். நீங்கள் வந்து வேலையை பொறுத்தளவில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அதனால் அது உங்களுடைய நம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு புதிய நிலையான முதலீடுகள் வரக்கலாம் வரலாம். அதனால் கொஞ்சம் நிதானமாக ஆலோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான். பணவரவு நிறையா இருக்கும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா அதிக மீட்டிங்லாம் வந்து க நல்லா தைரியமாக பேசுனீங்கன்னா வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மீட்டிங்லாம் ஜம்முன்னு அட்டன் பண்ணுங்கள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு சில சங்கடங்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேசி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். குடும்பத்தில் வந்து உள்ளவங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மன நிம்மதி இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட பொழுதை கழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உடம்பு நல்லாயிருக்கும். ஆனால் உடம்பு கொஞ்சம் வந்து டயர்ட்னஸ் தான் அதிகமாக இருக்கும். அதனால் ஓய்வுக்கு நேரம் இது பண்ணுங்கள். வாந்தி வரலாம், ஜெரிமான பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து உணவுகளை பார்த்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது நல்லது. அதிர்ஷ்ட நிறங்கள் இளஞ்சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ரெண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். நிதானமாக செயல்பட்டீங்கன்னா எந்த துறையில் இருந்தாலும் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கையை விட்டு விட்டுறாதீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தான் இருக்குது. எல்லாரும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.